வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு கத்திரிக்காய் வச்சு ஒரு சைடிஷ் தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். பெரிய கத்திரிக்காய் இருந்தால் இந்த மாதிரி நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் ஸ்டவ்வில் இந்த மாதிரி வச்சு சுட்டு எடுத்தாலே போதும். அது ஆறட்டும். நம்ம அதுக்குள்ளே அடுப்பில் ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் கொஞ்சம் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு பொரிஞ்சது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். சோம்பு பொரிஞ்சதும் நாம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கணும். இந்த வெங்காயம் வந்து அந்த கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வரணும். அதாவது நல்ல டார்க் ப்ரௌன் கலரில் கோல்டன் ப்ரௌன் கலர் வர்றது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் இதை பொடி பொடியாக வெட்டி போட்டிங்கன்னா அந்த கிரேவி வந்து நல்லாவே வரும். வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. அதாவது கொஞ்சமாக ஃபர்ஸ்ட் உப்பு போட்டிங்கன்னா வெங்காயம் வந்து சாஃப்டாயிரும், சீக்கிரமாக வதங்கிரும். இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இது வதங்குனது இதுல ரெண்டு தக்காளியே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் எடுத்திருக்கிறது வந்து இது ஒரு நாலு பேர் சாப்பிடலாம். ரெண்டு நல்ல பெரிய பல்லாரியும் ரெண்டு பெரிய தக்காளியும் கட் பண்ணியிருக்கேன். இல்லை சின்னதாக இருந்தால் நீங்கள் மூணு மூணு எடுத்துக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கிட்டு ஒரு மூடி போட்டு விட்டீங்கன்னா நல்லா மசிஞ்சிரும் தக்காளி. தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ வந்து அது மசிஞ்சிட்டு இருக்கட்டும். நாம சுட்டு வச்ச கத்திரிக்காயில தோல் ஃபுல்லாக நீக்கிடணும். தோலை வந்து இப்படி ஈஸியாக பிச்சு எடுத்துடலாம், வந்துடும். அது நல்லா வெந்துருச்சுன்னா சதை வந்து முழுசா இருக்கும், தோல் மட்டும் நமக்கு பிஞ்சு வரும். பிச்சு எடுத்துட்டு அதை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்லா ஒரு ஸ்மாஷரை வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை கை விட்டு பிசைஞ்சு விடதா இருந்தாலும் கை விட்டு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தக்காளி வெங்காயத்தை பார்த்துடலாம். தக்காளி நல்லாவே வதங்கிருச்சு. இதுல வந்து மசாலாங்கிறது தக்காளி வெங்காயம், அதுக்கப்புறம் நாம கொஞ்சம் கொஞ்சம் மசாலா போடுவோம். ஃபர்ஸ்ட் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு கொத்தமல்லி பவுடர் ஜாஸ்தி பிடிக்கும்னா கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. இல்லைன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. இது நான் கடையில வாங்கின கரம் மசாலா போடுறதுனால கொஞ்சம் ஜாஸ்தி போடுவேன். இதுல வீட்டிலே பண்ணதா இருந்தா கொஞ்சமா கரம் மசாலா போட்டுக்கிட்டா போதும், நல்லா வாசமா இருக்கும். ஆனா நிறைய கரம் மசாலா போட்டீங்கன்னா நெஞ்சு கறிக்கும், அதனால கம்மியாவே போட்டுக்கோங்க. இப்ப இதுல கொஞ்சம் கசூரி மேத்தி, கசூரி மேத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், காஞ்ச வெந்தயக்கீரை, அதையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. ஏன் நான் இது ஃபர்ஸ்டே போடுறேன்னா அப்போ வந்து உங்களுக்கு ஸ்மெல்லும் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், அதனாலதான். இது நல்லா வதங்கினதும், அதாவது ப மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறம் நாம இந்த ஸ்மாஷ் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காவை அதுல போட்டுடலாம். கத்திரிக்காய் போட்டு அந்த மசாலாவும் இந்த கத்திரிக்காயும் ஒன்னா கலக்கிற மாதிரி நல்லா கலக்கி விட்டுருங்க. அது நல்லா கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதுல கொஞ்சம் உப்பு போட்டு டேஸ்ட் பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுட்டு அதுல கொஞ்சம் தண்ணியை ஊத்திட்டு நல்லா கொதிக்க விடணும். ஏன்னா இதுல உங்களுக்கு கிரேவி வரணும். அதாவது இது வந்து நம்ம இட்லி, சப்பாத்தி, தோசை, சாதம் எது கூட வேணாலும் சாப்பிடலாம். எது கூட சாப்பிட்டாலுமே நல்லா இருக்கும்.
இது வந்து இதுக்கு தான் நல்லா இருக்கும் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் எது கூட வச்சு சாப்பிட்டாலுமே நல்லா இருக்கும். ஒரு மூடி போட்டு விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஓரளவுக்கு தண்ணி வற்றி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்படி வரும்போது நம்ம இதை ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். நான் இன்னைக்கு சப்பாத்தி கூட தான் நான் இதை கொடுக்குறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.